என்னடா துண்டை கட்டிட்டு பார்க்குறீங்களா? குளிக்க போகிறோம், வாங்க போகிறோம். ஹாய் கைஸ், வந்துட்டு வாக் பண்ணிட்டு நம்மளோட ஹவுஸுக்கு போயிட்டுருக்கோம். ட்ரீ ஹவுஸ் இங்கே தான் கைஸ் நம்ம ஸ்டே பண்ணுற இடம். பைக் பார்க்கிங் இங்கே பண்ணிக்கலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பைக் பார்க்கிங், இங்கே ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க. மேலே நம்ம ட்ரீ ஹவுஸ் இதான் இந்த என்ட்ரன்ஸு. நம்மளுக்கும் தனி லாக்கு கீ அந்த போட்டு கொடுத்துருவாங்க. எப்போ வேணால் போயிட்டு வந்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி இருக்குது காமிக்கலாம். வாங்க, கீ இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது, இப்போ பார்ப்போம். இதான் நம்ம வந்துட்டு நம்ம ரூம். இது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு ஹால், 2 பெட்டு, நம்மளுக்கு ஒரு சோஃபா கொடுத்துருவாங்க. மரம் நல்லா ஜம்மு ஜம்முன்னு தான் இருக்குது.
சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான்.
நெக்ஸ்ட் வாங்க.
ப்ரோ ஒண்ணுக்கு வந்து பாத்ரூம்
வந்துட்டு நம்ம பாத்ரூம் நல்லா க்ளீனாக தான் கைஸ் இருக்குது, நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு நம்ம பால்கனி. ஆக்சுவலாக ஒரு நல்லா வைப் பண்ணுறக்கான இடம் இது. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பசங்களாம் வந்தீங்கன்னா பயங்கரமாக வைப் பண்ணலாம், கப்புலாக வந்தாலும் வைப் பண்ணலாம். ஒரு வியூ பாருங்க இங்கிறது அப்படியே மலையை பார்க்குற மாதிரி ஒரு வியூ நல்லா இருக்குல்ல. அந்த ஆக்சுவலாக அது பசுமையே இல்லாமல் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கிறது ஒரு வார்ம் வைப் கொடுக்கும் ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா. காலைல இங்கே மயில் வருது, ஆக்சுவலாக இங்கே வந்து நிற்கிது. இந்த மாதிரிலாம் ஒரு சில் வைப்பில் நம்ம வந்துட்டு இடமே ஒரு மாதிரி சில்லாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, மரம் பாருங்க, ட்ரீ ஹவுஸ் ட்ரீயில் கட்டுறதுனால அப்படியே உள்ளே வந்துருச்சு. ஆக்சுவலாக இது வந்து ஆக்சுவலாக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ரொம்ப இதெல்லாம் கிடையாது. ஏறி குதிச்சா கூட அந்தளவுக்கு ஒரு சின்ன ஷேக்னஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த அளவுக்குலாம் விழுகிற அளவுக்குலாம் சான்ஸே கிடையாது. பசங்களாம் நைட்டு செம்ம வைப் பண்ணணும், அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். ப்ரைஸ் வந்துட்டு ரொம்ப லோ தான், ப்ரைஸ்லெஸ்ஸாக தான் இருக்குது. இவ்வளோ இந்த பட்ஜெட்டுக்கு இங்கே பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. வாங்க ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக முடிச்சு வந்து
போய் தொலை.
இது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
ஓகே, இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க, ப்ளஸ் மியூசிக்ஸ் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பசங்கள்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க, ஏன்னா தூக்கத்தில் இருக்காங்க. நல்லா சாப்பிட்டாச்சு, நல்ல ஃபுட் கிடச்சிது, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபுட்டு வச்சுருக்கோம். நாங்கள் டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு கொஞ்சம் பசிக்குன்ட்டு. சுபாஷ் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வந்துட்டு ஆக்சுவலாக இப்போ போய் வைப் பண்ணிட்டு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக ஃபுட் எடுத்து வச்சிருக்கிறோம். போய் என்ன பிளான்னா போயிட்டு முடிச்சுட்டு வந்து போட்டு இப்போ சாப்பிட்றதா பிளான்.
இது வேணாம்.
சாப்பிட்டு போட்டு படுத்து தூங்குறதா பிளான். ஆக்சுவலாக படுத்து தூங்குறோம்.
அப்படியே தட்டிட்டு வந்துட்டோம்.
அந்த ஆக்சுவலாக வந்து இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னா கதவை தட்டிட்டு வந்திருக்காங்க போயிட்டு.
எப்படி உங்களுக்கு தெரியுது? ஆக்சுவலாக அந்த வீட்டில் யாருமே இல்லை, பூட்டின வீட்டை தட்டிட்டு வந்துருக்கான்.
என்ன ஹைலைட் அப்படின்னா,
இதில் பெருமை வேற.
ஓகே கைஸ், இங்கே நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம். இங்கே நல்லா லைட்டிங் இருக்கிறதுனால நான் எடுத்துகிட்டு இருக்க வீடியோ. இது அபிஷேக்கு சார், ராகுல் சார், குடி பார்த்து சொல்லிட்டேன், சாரி கைஸ்.
நான் ராகுல்னா.
இது ராகுல். ராகுல் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் ரெண்டு வேர்ட்ஸ். எப்படி இருந்துச்சு இந்த வியூஸு, ப்ளஸ் எப்படி வைப் பண்ணீங்க இங்கே?
வைபெல்லாம் சும்மா தரமா பண்ணியாச்சுங்க.
நல்லா சாப்பிட்டு நல்லா வைப் பண்ண, அவ்வளோதான்.
நல்லா சாப்பிட்டோம், திருப்தியா நல்லா குடிச்சோம், சாப்பிட்டோம்.
என்ன இருக்கு?
நல்லா தண்ணி குடிச்சோங்க.
ஜஸ்ட் ஸ்மால் பாய். ஸோ வந்து நல்லா வந்து தண்ணி குடிச்சிருக்கான், நல்லா வைப் பண்ண. முரளி நீங்கள் சொல்லுங்கள், எப்படி வைப் பண்ணீங்க? நல்லா வைப் பண்ணா, ஆனால் காலைல
இன்னைக்கு வந்துட்டு நான் நல்லா வைப் பண்ணேன். ஆனால் என்ன சம்பவம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா கால் இருங்க, நல்லா முட்டி வந்துட்டு பாருங்க, அதாவது வைபே பண்ண முடியல.
வீங்கி இருக்கு.
யார் சூனியம் வச்சான்னு தெரியல. இங்க பாருங்க, முடிஞ்சு போச்சு.
ஒரு நிமிஷம் கேமரா காமிங்க, நான் சொல்ல
ஏன் புள்ள
இல்லைங்க, தேவையில்லாத வேலை இருக்கு.
தேவையில்லாத வேலை தான்,
கையில ஊஞ்சல தள்ளுறதை விட்டுட்டு காலில் வித்த காமிக்கிறேன்னு சொல்லிட்டு தள்ளினாருங்க.
தேவையில்லாத வேலை தான். ஆனால்
தள்ளிட்டு அவரு கீழே விழுந்துட்டாருங்க. என்ன பண்றது தெரியாம நாங்களும் சிரிச்சுட்டு இருந்தோம்.
தேவையில்லாத வேலை தான். ஆனால் நல்லா வீங்கிச்சு.
ஆனால் கால் நல்லா வீங்கிருச்சு. பையன் வந்து என்னென்னமோ மூவ் பண்ணி இப்போ போட்டு பார்த்து
நான் எல்லாம் பண்ணி பார்த்தேன், வால்னி வாங்க பார்த்தேன், அதுவுமே கிடைக்கல. எங்கெங்கேயோ போய் ஓடி போய் வால்னி வாங்க பார்த்தேன். இந்த வலியோட எதுவுமே கிடைக்கல. நாங்கள் என்ன பண்ண போகிறோம் தெரியல. வாங்க போகலாம்.
வேற என்ன பண்ணுறது, இப்போ டான்ஸ் ஆட கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். பிரேக் டான்ஸ் தான் ஆடுவான்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
Are you ready?
பசங்க அங்கே அலப்பறை பண்ணது பத்தலன்ட்டு இங்கேயே வந்து குதிச்சுட்டு இருந்தோம். ட்ரீ ஹவுஸும் சேர்ந்து குதிச்சுட்டு இருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னு நீங்களே பாருங்க கைஸ்.
என்னடா துண்டை கட்டிட்டேன்னு பாக்குறீங்களா? குளிக்க போறோம், வாங்க போலாம், வாங்க போலாம் எல்லாரும். போலாங்களா?
வாலாங்க.
வாங்க போலாம். எங்க போறீங்க?
ஸ்விம்மிங் பூல் பூலுக்கு
எங்க போறீங்க? பேட் கேர்ள் செருப்பு போட்டு வரேங்க. செருப்பு எங்க என்னோடது செருப்பு?
அருவி ஒரு செருப்பு நீங்க.
குள்ளு வந்துட்டு ஆக்சுவலா குள்ளு வைப்ல இருக்காருங்க, அதனால தான் இப்படி.
சரி,
போலாம் போலாம், டக்குனு வாடா, துண்டை மட்டும் எடுத்து வாடா.
அங்க போலாம்
அவ்வளோதான் துண்டு. எங்க போறாங்க நம்ம?
வந்துட்டு ஏதோ ஸ்விம்மிங் பூல்னு சொல்றாங்க, போய் பார்ப்பாங்க என்ன காரகம் இருக்குதுன்னு.
ஸ்விம்மிங் பூலில் ஒரு 1.5 hours செமையாக வைப் பண்ணோம். மார்னிங்கில் செம்ம சில்லுன்னு இருந்துச்சு ஃபஸ்ட்டு இறங்குறப்போ. பட் அதுக்கப்புறம் செமையாக இருந்துச்சு. உள்ளே செமையாக ஃபன் பண்ணி ஆடிட்டு நல்லா இருந்துச்சு. ரூமை செக் அவுட் பண்ணதுக்கப்புறம் ரிவர் வாக்கிங்னு ஒரு பிளேஸ் வந்தாங்க. அப்பா என்ன பிளேஸு, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அங்கே தண்ணி நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா ஃபன் பண்ணிட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டேங்க ஊருக்கு.
நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து இந்த பிளேஸில் வைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த contact details plus location details எல்லாமே ஷேர் பண்ணுறேன். வந்து ஹாப்பியாக ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ட்ரீ டாப் ரெசார்ட் இது. இல்லைங்க போயிடாதீங்க. ஆக்சுவலாக வந்து இன்னும் நிறையா இருந்துச்சு இந்த ரெசார்ட்டில். ஆக்சுவலாக எங்களால் நான் சில டைமில் நிறைய ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல, நாங்கள் ரொம்ப டயர்டாக இருந்தோம். ட்ராவல் அவ்வளோ பெருசாக இல்லை, பட் ஆனால் ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்தனால ப்ளஸ் இங்கே எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும் ஃப்ரீயாக. இந்த ஷட்டில் கோர்ட்டும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து நம்ம ஸ்விம்மிங் பூல் சொன்ன மாதிரி பசங்களோட வைப் பண்ணிட்டு இருந்தோம், அதுவும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது. பட் ஆனால் இன்னும் ஃபுல்லாக எங்களால் வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா just one day new year ட்ரிப்னால தான் வந்தோம். பட் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சிக்னல் கிடைக்காது முக்கியமாக, எந்த ஒரு கால் தொந்தரவு எதுவுமே வராது. ஒன் டே வரலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு 65 கிலோமீட்டர்ஸ் தான் வரும் காய்ஸ் இது. மறக்காமல் முடிஞ்சால் உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். And finally happy new year guys. எல்லாருக்கும் இந்த இயர் எல்லாமே நல்லா நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.